வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் பால் உணவு, பாலின் மருத்துவ குணம்ங்கிற தலைப்பில் சில புதிய விஷயங்களை நான் கற்றுக்கொண்டேன். அதை தொடர்ச்சியாக உங்களுக்கு சொல்ல வேண்டும். அதில் முதல் பால் வெள்ளை ஆட்டுப்பால், அதாவது நம்ம நாட்டு ஆட்டுப்பால், வெள்ளாட்டுப்பால். அதை குடிப்பதனால் என்ன பயன்கள் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். வெள்ளாட்டுப்பாலை குடிப்பதால் வாதம் பித்தம் நீங்கும், சுவாச ரோகம் அகலும், சீதபேதி, கப தோஷம், விரணம், வாதவீக்கம் ஆகியவற்றை குணமாக்கும், பசியை தூண்டிவிடும். ஒரு சின்ன கம்பேரிசன் பசும்பாலுக்கும் வெள்ளாட்டு பாலுக்கும் ஒன்று பண்ணி பார்த்தோம்னா, பசும்பாலில் எண்பத்தேழு புள்ளி எண்பது பர்சன்ட் வந்து தண்ணீர் இருக்குது. ஆனால் ஆட்டுப்பாலில் எண்பத்தாறு புள்ளி முப்பது பர்சன்ட் தண்ணி இருக்குது. அதன் கட்டித்தன்மை இன்னும் பசும்பாலை பார்த்தோம்னா அது பன்னெண்டு புள்ளி ரெண்டு. அது கட்டித்தன்மையில் ஆட்டுப்பாலை வெள்ளாட்டுப்பாலை பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி எட்டுன்னு இருக்குது. இதில் இருக்கிற கொழுப்பு என்ன பார்த்தோம்னா பசும்பாலில் மூணு புள்ளி நாலும் வெள்ளாட்டுப்பாலில் நாலும் இருக்குது. இது இல்லாமல் இதில் இருக்கிற புரோட்டீன் என்ன பார்த்தோம்னா இந்த புரோட்டீன் மூணு புள்ளி நாலும் பசும்பாலில் நாலு புள்ளி ஆறு ஆட்டுப்பால்லையும் இருக்குது. இப்படிப்பட்ட சத்து மிகுந்த ஒரு பாலாக வெள்ளாட்டு பால் இருக்குது பசும்பாலை கூட கம்பேர் பண்ணும்போது. மகாத்மா காந்தி அருந்தியதால் ஆட்டுப்பால் எல்லாருக்கும் கொஞ்சம் அனுபவம் உண்டு. அதாவது ஆட்டுப்பாலை மகாத்மா காந்தி குடிச்சார்னு படிச்சிருப்போம். நல்ல பசி உண்டாக்கும், வாதப்பித்த நோய்களை குணமாக்கும், இரைப்பு நோயை, ஈழை, இருமல், கபம், அதிசாரம் நீங்கும், சிலேத்தம நோய்களை குணமாக்கும், வாத நோய்களை போக்கச் செய்யும். வெள்ளாட்டுப்பால் பசுவின் பாலுக்கு எட்டில் ஒரு பங்கு நீரும் செம்மறி ஆட்டுப்பாலுக்கு சரிசம பங்கு நீரும் விட்டு காய்ச்சினால் பலன் தரும். ஒரு பங்குக்கு எட்டில் ஒரு பங்கு நீர் விட்டு காய்ச்சணுமா. வெள்ளாடு ஊர் வீட்டு விலங்காகவும் நம்ம பராமரிப்பில் வளரக்கூடியதாகவும் இருப்பதாலும் உணவுக்காக வளர்க்கப்படுவதாலும் அதிகமான மேய்ச்சலில் நல்ல மூலிகைகளை உண்பதாலும் வெள்ளாடுகள் இறைச்சியிலும் நல்ல சத்து கொடுக்கக்கூடியது. இந்தியா மற்றும் உலகின் பல நாடுகளில் வளர்க்கப்படக்கூடிய ஒரு வளர்ப்பு பிராணி. தோல், எலும்பு, மாமிசம், கொம்பு, நரம்பு போன்ற எல்லா உறுப்புகளையும் பயன் தருகிறது. வெள்ளாடு வெண்மை, கருப்பு, கருஞ்சிவப்பு, காவி என்று பல நிறங்களில் இருக்கும். வெள்ளாடுனா வெள்ளையாக இருக்கணும்னு மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. வெள்ளாட்டு பால் அருந்தினால் வாதம், பித்தம் இதெல்லாம் சரியாகுது. வீக்கம் உடலில் இருந்தால் அது சரியாகும். நல்ல பசி உண்டாக்கும். நாட்டு மருத்துவ செய்பவர்கள், நாட்டு மருந்துகளை தயாரிப்பவர்கள் ஆட்டுப்பாலில் சாப்பிட பூரண பலன் கொடுக்கும். அந்த நாட்டு மருந்துகளை அனுபானமாக ஆட்டுப்பாலை சேர்த்து கொண்டால் பூரண பலன் கிடைக்கும். கீழா நெல்லியின் வேர்களை நன்கு அரைத்து இப்பாலில் கலந்து காலை மாலை பருகினால் காமாலை நோய் நீங்கி பூரண குணம் காணும்னு சொல்கிறாங்க. பால் சோறு பத்தியம் ஆகும். கொட்டை நீக்கிய பத்து பேரிச்சங்காய்களை இப்பாலில் இட்டு வேக வைத்து சாப்பிட்டால் விந்து கட்டும். ஆண்கள் இதை தொடர்ந்து உண்பது நல்லது. வெள்ளாட்டின் பாலை நாள்தோறும் காலை மாலை இரவில் சாப்பிட வேண்டும். அதனோடு முந்திரி, திராட்சை, ஏலம் போன்ற பழமும் இட்டு காய்ச்சி தேனும் கலந்து குடித்தால் உடல் வலிமை பெறும், எழில் கூடும், எடை அதிகமாகும், நல்ல பசியை உண்டாக்கும், சுவாசம் சுகமாகும், சீதம் நீங்கும், இரையும் வயிறு சீர்பெறும், புண்கள் ஆறும், வாதத்தினால் ஏற்படும் வீக்கங்களை குறைக்கும் என்று சொல்லி இந்த வெள்ளாட்டுப்பாலை பற்றி மகத்துவத்தை எடுத்து சொல்கிறாங்க. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க வெள்ளாட்டுப்பாலை குடித்து பாருங்கள், பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன்.